வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆளுநர்கள் இன்றைக்கு தெருவுக்கு வந்து போராடக்கூடிய நிலைமைக்கு இந்தியா மாறி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக மோடி சொல்லக்கூடிய வேலைகளை செய்யவில்லை என்றால் ஒருவேளை மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூப்பிட்டு ஸ்கூல் பசங்களெல்லாம் ஹோம்ஒர்க் செய்யலைன்னா திட்டுவாங்களே, அந்த மாதிரி எதுவும் சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆளுநர்கள் அவ்வளவு பெரிய ஜனநாயக கேலி கூத்துகளை இன்றைக்கு இந்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு கட்டம், ஒரு பக்கம் பார்த்தா நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi, என்னங்க இது, நான் சொல்கிறதெல்லாம் தப்பு தப்பாக மாற்றி திருச்சி இந்த டிவிக்காரங்க மீடியாக்காரங்கெல்லாம் சொல்லிடுறாங்க அப்படின்னு பல்டி அடித்திருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா கேரளாவினுடைய ஆளுநர் Arif Mohammed Khan ரோட்டில் டீ கடையில் போய் டீயை குடிச்சிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறாரு. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் எனக்கு எதிராக ஆட்களை ஏவி விட்டு போராட்டம் செய்ய சொல்லுகிறார், அத்தனை பேரையும் கைது பண்ணலன்னா நான் இங்கேயே ரோட்லேயே உட்காந்துப்பேன் அப்படின்னு ஒரு ஆளுநர் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் பார்த்தா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலங்கானாவில் போயிட்டு இதுக்கு முன்னாடி 10 வருஷம் இந்த நாட்டை சர்வாதிகாரிகள் ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. அவங்க வந்து மோடி அவர்களை சொல்லலை, அவங்க சொல்கிற 10 வருஷங்கிறது தெலங்கானால இதுக்கு முன்னால் ஆட்சி செய்த சந்திரசேகர் ராவ் கேசிஆரை சொல்கிறாங்க. இப்படியாக அதில் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஸ்டேட்டை தவிர மீதி எல்லாத்துலேயும் போய் கருத்து சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதும் தமிழிசையிடம் இருக்கிறது. என்ன நடக்கிறது? ஆளுநர்களுக்கு கூடுதல் ஹோம்ஒர்க் கொடுத்திருக்கிறதா மோடி அரசு? இவ்வளவு பதற வைத்தவர்கள் பதறுவதற்கான காரணம் என்ன? அதனுடைய கடிவாளத்தை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது என்பதாலா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆளுநர் திரு சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நேதாஜி அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கூட்டம் பேசுகிறாரு அண்ணா யூனிவர்சிட்டியில். அதிலே என்ன பண்ணார் அப்படின்னா, ஆளுநர் பேசுகிறாருன்னா ஆளே தேராது, காலேஜுக்குள்ளே யூனிவர்சிட்டிக்குள்ளே தான் போய் பேசுகிறாரு. ஆனால் பசங்க யாரும் இவர் பேசுகிறது யாரும் கேட்க வர போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பசங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. பாருங்க, நீங்கள் வந்து கவர்னர் ஃபங்க்ஷனில் உட்கார்ந்துருந்தாதான் உங்களுக்கு ஃபுல் அட்டண்டன்ஸ் போடுவோம், இல்லைனா அட்டண்டன்ஸ் கிடையாது அப்படின்னு அட்டண்டன்ஸில் கை வச்சிருவோன்னு மிரட்டி பசங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இவரும் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வரலாறுங்கிற பேரில் உண்மைக்கு மாறான பல தகவல்களை பேசி இப்போ அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபேக்ட் செக்கர்ஸ் தூக்கி போடுறாங்க. 1945 ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்சிருச்சு. 46 போய் இவங்க போய் அங்கே இருக்கக்கூடிய வேறு நாட்டினுடைய கப்பலை நேதாஜி அவர்கள் உருவாக்கிய படை போய் அடிச்சதுன்னெல்லாம் அவர் பாட்டுக்கு நிறைய கதை விட்டார். அதை விட முக்கியம், மகாத்மா காந்தியினுடைய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது 42க்கு பிறகு பெரிய லெவலில் எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அவரை போட்டு அத்தனை பேரும் அடி அடி அடித்து காங்கிரஸ் கட்சியினர் திரு KS அழகிரி அப்படின்னு ஒருத்தர் தான் அங்கே தமிழ்நாட்டில் தலைவராக இருக்கார். அவர் உட்பட அத்தனை பேரும் போய் போராட்டம் பண்ணி அவருக்கு எதிராக கோஷம் போட்டு ஆளுநர் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், கைது பண்ணுவீங்களான்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. கான்ஸ்டியூஷனலில் அதுக்கான ப்ரொவிஷன்லாம் கிடையாது சார் அப்படிங்கிறது மட்டும் நம்ம அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரி நம்முடைய ஆளுநர் சொல்லி அவரை போட்டு ஒரு 4 நாள் எல்லாம் போட்டு துவ துவன்னு துவைச்ச உடனே ஆளுநர் மாளிகையிலேருந்து அறிக்கை, என்னுடைய வார்த்தைகள் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது, மகாத்மா காந்தி மீது எனக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, நான் வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த அளவுக்கு நகர்ந்திருக்கிறேன் அப்படின்னா அது நான் காந்தியை மதித்து அவருடைய கோட்பாடுகளை உள்வாங்கினதுனால தான். இந்த மீடியாக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் எடுத்து ஒரு விஷயம் சொல்லலை. வழக்கமாக அரசியல்வாதிங்க ஏதாவது பேசி மாட்டிக்கிட்டாங்கன்னா அதை வந்து வெட்டி ஒட்டி திரித்து கூறிவிட்டார்கள், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொல்கிறது ஒரு வகை, அதை வேணுங்கனே கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்டாங்கங்கிறது இன்னொரு வகை. அது யாருடைய இன்டென்ஷனுங்கிறத பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஆளுநரும் ஊடகவியலாளர்கள் இதில் வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நான் அப்படி பேசலைங்க அப்படின்னு ஜகா வாங்கி விட்டார். ஏன்னா அவருக்கு கோட்சேவின் மீது மரியாதை இருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம். ஆனால் இதில் இன்னும் சொல்ல போனால் காந்திக்கு ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அப்படி ஒரு விருதெல்லாம் இது வரைக்கும் கொடுக்கல. மக்களால் அவர் அப்படி அறியப்படுகிறவருங்கிறது தான். அவருக்கு அந்த டைட்டில் ஆர் பொசிஷன்லாம் ஒன்றும் கொடுக்கல அப்படிங்கிறது தனி செய்தி. ஸோ அப்போ ஆளுநர் வெளிப்படையாக கோட்சேவை ஆதரிக்க விட்டாலும் பரவாயில்லை, காந்தியின் மீது அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கிறதோ, RSS இவ்வளவு லேட்டாக 500 வருஷம் ஆக போகுது, இப்போ தான் இந்த இந்தியா அவங்க கைக்கு வந்திருக்கு, வருவதற்கான முயற்சி முழுமையான கைப்பற்றதுனாலும் அதுக்கான வேலை இருக்கேன்னு ஒரு வருத்தம் கூட இருக்கலாம். ஆனால் அதை அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? பொது வெளியில் ஆளுநராக இருக்கும்போது அவர் முடிச்சுட்டு வெளியே வந்து RSSல சேர்ந்து இல்லை தமிழ்நாடு பாஜக தலைவராகி இல்லை அகில இந்திய பாஜக தலைவராகி கூட பேசிக்கிட்டுங்கிற விஷயந்தான் இருக்குது. ஸோ ஆளுநர் RN Ravi ஒரு யூட்டன், அவர் வந்து இது முதல் முறை கிடையாது, பல யூட்டன்களை கடந்த காலத்தில் போட்டிருக்கிறார். அதில் இதுவும் ஒன்று. உதாரணத்துக்கு தமிழகம் அப்படின்னு அவரே போஸ்டர் அடித்தார், அந்த இன்விடேஷன் கார்டு அடித்தார், எல்லாம் போட்டு அவரை போட்டு வெளுத்த உடனே தமிழ்நாடுன்னு அவரே திரும்ப பேனரை வச்சு ஒரு ஈவெண்ட் நடத்தினார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவரே இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி நான் அமைச்சரை விட்டு நீக்குகிறேன் அப்படின்னு நோட்டீஸ் விட்டார். அடுத்து 3 மணி நேரத்தில் நான் அதை நிறுத்தி வைக்கிறேன்னு ஒரு யூட்டன்னு, இந்த மாதிரி பல யூட்டன் அவருக்கு இருக்கிறது. அதில் ஒன்றாக இதுவும் வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய அந்த ஆளுநர் என்கிற மகுடத்தில் இது ஒரு கூடுதல் இறகாக போய் உட்கார்ந்திருக்கிறது அப்படிங்கிற லெவலோட நம்ம அதை பார்க்கலாம். ஸோ ஆளுநர் ரவி இந்த பக்கம் அப்படின்னா டாக்டர் தமிழிசை அவர்கள், ஐயோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிய தேசிய அரசியலில் கருத்து சொல்லுவாங்க, மாநில அரசியலில் கருத்து சொல்லுவாங்க, சர்வதேச அரசியலில் கருத்து சொல்லுவாங்க, தொழில்நுட்பம், மருத்துவம் எல்லாத்துலேயும் ஒரு சகலகலா வள்ளியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். ஆனால் பாசிட்டிவ் நோட்டில் நான் சொல்கிறேன். ஆனால் என்னென்னா கவர்னராக இருந்துட்டு இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க, இவங்க பாஜக தலைவராக இருந்தப்ப இதெல்லாம் பேசியிருக்கலாம்ங்கிறதா நம்முடைய விஷயமாக இருக்கிறது. இங்கே திமுக அரசை விமர்சிப்பது, அவர்கள் வாரிசு அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுல தொடங்கி அவ்வளவு குற்றச்சாட்டு ஒரு பக்கம். தெலுங்கானால கிட்டத்தட்ட கேசிஆர் இருந்த வரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளில் எத்தனை முறை வரை கொடியேற்ற இல்லை மற்ற ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்கங்கிற கேள்வி இருக்குது. இப்போ அதெல்லாம் முடிச்சு அங்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துருச்சு. வந்த உடனே அக்கா வந்து குடியரசுத் தலைவர் குடியரசு தினத்தன்னைக்கு கொடி ஏற்றுறதுக்கு போயிருக்கிறாங்க. கொடி ஏற்றிட்டு அங்கே பேசியிருக்க ஸ்பீச் தான். அதாவது இவங்க அடிப்படையில் பிஜேபியை சேர்ந்தவங்க, இன்னமும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவுக்காக செயல்படக்கூடியவர்கள் தான் ஆளுநர்கள். அதில் நமக்கு செகண்ட் ஒப்பீனியன்லாம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவங்க அங்கே போயிட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்குது, இப்போது தான் இங்கே மக்கள் ஆட்சி வந்திருக்கிறது நம்ம பேசியிருக்கிறாங்க. நீங்கள் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன? ஒருவேளை மரியாதைக்குரிய மூத்தவர் திரு குமரி அனந்தன் அவர்கள், அவர் காங்கிரஸ்காரர், உங்களோட அப்பா 90 வயதை கடந்த ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர் அப்படிங்கிறதுனால வயது முதிர்ந்த அந்த அவருடைய அனுபவத்திலிருந்து உள்ளுக்குள்ளே இருக்க அந்த காங்கிரஸ் ரத்தமான்னு நமக்கு தெரியல. அதை விட கொடுமை, இதற்கு முன்பாக ஆட்சியிலிருந்து இப்போது ஆட்சியை இழந்திருக்கக்கூடிய கட்சியை அவர் விமர்சிக்கிறார். அங்கே இருந்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் விரோத ஆட்சி நடந்தது, நீங்கள் எப்படி பேசுவீங்க, இப்போ தான் மக்கள் ஆட்சி வந்திருக்கிறது, சர்வாதிகார போக்கூட நடந்து கொண்டார்கள் அப்படின்னதும் முதல்ல நியூஸ் அப்படி தான் போட்டாங்க. 10 ஆண்டுகளாக சர்வாதிகாரத்தால் தவித்த மக்கள் அப்படின்னதும் எதுக்கு இப்போ இவங்க மோடியை திட்டுறாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தா அது கேசிஆரை அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இங்கே தமிழ்நாடு, கர்நாடகா, காவிரி, பாலாறு எல்லாத்துலேயும் கருத்து அப்படிங்கிறது தான். அங்கே வந்து அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சராக யார் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திரு என்ஆர் காங்கிரஸ் தலைவர் திரு ரங்கசாமி அவர்கள் தான் முதலமைச்சரா, இல்லை டாக்டர் தமிழிசை முதல்வரான்னு தெரியாத அளவுக்கு எல்லா வேலைகளையும் மீடியா என்கேஜ்மெண்ட் அவர் செய்து கொண்டிருக்கிறார். தனிநபராக டிபேட்ஸ்க்கு வர்றதும் அதே போல் 1 to 1 இன்டர்வியூஸில் உட்கார்வது அப்படிங்கிறதும் எந்த வகையில் ஏற்கத்தக்கதுங்கிற கேள்வியை டாக்டர் தமிழிசைக்கு நாம் வைக்கிறோம். நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய டோனாக ஒலிப்பது என்பது மவுத் பீஸாக, ஸ்போக்ஸ் பர்சனாக ஆளுநர் இருக்க வேண்டாம், அது உங்களுடைய பதவிக்கான கண்ணியம் இல்லை அப்படிங்கிறது தான் டாக்டர் தமிழிசைக்கு பதிவு செய்ய வேண்டியது. ஸோ இவங்க 2 பேர் எப்படின்னா, இவங்க எல்லாரை விட சீனியர், வயது முதிர்ந்தவர், அரசியல் தலைவராகவும் இருந்து, தமிழிசையும் அரசியல்வாதி தான், பட் அவங்கள விட கூடுதல் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர் தான் கேரளாவில் இருக்கக்கூடிய திரு Arif Mohammed Khan. Arif Mohammed கான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ அவர் பேக் டு பேக் இப்போ இவங்க எல்லாருக்கும் ஜக்தீப் தன்கர் தான் ரோல் மாடலுன்னு நமக்கு தோணுது. ஏன்னா மமதா கிட்ட அவ்வளவு சண்டை போட்டார், அதற்கு பிறகு இப்போ அவர் குடியரசு துணைத் தலைவராக அந்த பதவி உயர்வு கிடைச்சிருக்கு இல்லையா, அதுக்கு எய்ம் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் அதுக்கு பதவி காலம் பார்த்தா கூட இன்னும் கிட்டத்தட்ட 3 வருஷம் 3.5 வருஷம் இருக்குது. உடனே எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்கங்கிறது வேற. பட் நாளை பின்ன ஏதாவது ஆச்சுன்னா வாங்கலாமோ அப்படிங்கிற இடத்துல அவர்கள் அப்படி ஒரு அட்டெம்ப்ட் பண்ணுறாங்களோன்னு இருக்கிறது. Arif Mohammed Khan வெளிப்படையாக கேரளா அரசோடு மோதி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம், ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா எதிர்கட்சி தலைவர்கள் பேரணி போவாங்க, ஊர்வலம் போவாங்க, நடு ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணி தான் இந்திய அரசியல் பார்த்திருக்கிறது. முதல் முறையாக ஒரு ஆளுநர் ஆளுங்கட்சி எதிராக போய் ரோட்டில்னா ரோடு மிடில்லாம் இல்லை, ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு அதான் போராட்டம்னு உட்கார்ந்துருக்கிறாப்புல அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன நடந்தது அப்படின்னா, ஆளுநர் நேற்றைக்கு ஒரு விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருங்கிறது தான் மேட்ரு. ஏன்னா சும்மாலாம் ஆளுநருக்கு எதிராக யாரும் போராட மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, அதுக்கு எதுக்கு போராடினாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு முன்பாக அங்கே வந்து இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர் கேரளாவினுடைய சட்டமன்றத்தில் நடக்குது. சட்டமன்றத்துக்கு ஆளுநர் வந்துட்டு ஆளுநர் உரைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஆளுநர் உரை விவகாரத்தில் அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, மொத்தமாக ஒரு 60 பக்கமும் என்னமோ அரசினுடைய திட்டங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எதையுமே படிக்காமல் கடைசி பேஜுக்கு வந்து அதுலேருந்து ஒரு பேராகிராஃபை மட்டும் படிச்சுட்டு 2 நிமிஷத்தில் முடிச்சிட்டாரு. அப்போ இந்த அரசு, அந்த அரசு மக்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதற்காக மக்கள் வாக்கெடுத்து அவங்களை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சுருக்கிறாங்க. உங்களை மாதிரி லாபி பண்ணிட்டு எங்கே இருந்தோ அரசுக்கு வேண்டப்பட்டவர்கள் என்பதனால் தூக்கிட்டு வந்து கவர்னர் போஸ்ட்டில் உட்கார வைக்கல. The people of கேரளாவோட mandate, the majority among the major proportion of கேரளாவோட மேண்டேட்டில் வந்த அரசு என்ன திட்டம் சொல்லுதோ அதை வாசிப்பதற்கு தான் நீங்கள் இருக்கிறீர்கள். இவர் என்ன பண்ணுறாரு, ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண நம்ம ஆளுநர் அந்த வேலையை பற்றினாரு. போன வருஷம் பெரியார், அண்ணா, அம்பேத்கர், கலைஞர் இவங்க பேரெல்லாம் விட்டார் இல்லையா? அதே போல் வேறு சில வரிகள்லாம் விட்டார், அவரே சேர்த்து படிச்சாருன்னுட்டு தான் அதை நாங்கள் அவை குறிப்பிலேருந்து நீக்கிறோன்னதும் அந்த அப்படி ஒரு தீர்மானம் வருதுன்னதும் வேக வேகமாக அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு வெளியே போனார் பாருங்க ஆளுநர் பாதியிலேயே. அந்த மாதிரி தான் இவர் அங்கே போயிட்டு அந்த ரெண்டு பேராகிராஃப் மட்டும் 2 மினிட்ஸில் படிச்சுட்டு வச்சுட்டு கிளம்புறேன்ட்டாரு. மிகப்பெரிய கலையபரமாச்சு உங்களுக்கு. அப்போ இந்த அரசு இதில் என்ன பண்ணுன்னா, கேரளா மக்களுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்ங்கிற நலத்திட்டம் இருக்கும். நிச்சயமாக மோடி அரசு எதிர்த்து கேரளாவில் தீர்மானங்கள் குறிப்புகள் இல்லாமல் இருந்தால் எப்படி, அத்தனையும் டேட்டாவோட அவங்க தூக்கி போட்டிருப்பாங்கிறதுனால ஆளுநருக்கு எங்கள் முதலாளியை நீங்கள் திட்டுறதை நானே எப்படி வாசிக்கிறதுங்கிற ஒரு ஆற்றாமை. அப்போ மாநில அரசு அந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்களை இவர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், பாஜக அங்கே இருக்கவே வேண்டான்னு முற்றுமுழுதாக 0 கொடுத்து தூக்கி ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் உங்களை தூக்கி வெளியே போட்டு வச்சுருந்தா, நீங்கள் பின்வழியாக வந்து அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய பிரதிநிதிகளுடைய மேண்டேட்டுக்கு எதிராக நீங்கள் நடந்துவீங்க அப்படின்னா மக்கள் கோவப்பட தான் செய்வார்கள். உன் சங்காத்தமே வேணான்னு தான் உனக்கு நாங்கள் ஓட்டே போடலையேப்பா, நீ வந்து இப்படி பிராணனை வாங்கிக்கிட்டு இருக்க, நீ அவங்க அனுப்பின ஏஜென்ட்டா அப்படின்னா அவங்க செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு அங்கு மிகப்பெரிய அளவில் மாணவர் அமைப்புகள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். எஸ்எஃப்ஐ நினைக்கிறேன். அவங்களுடைய போராட்டம் என்ன போராட்டம்னா, ஆளுநர் வரப்ப கருப்பு கொடி காட்டிட்டு அவருக்கு எதிராக கோஷம், ஏன் இப்படி கேரளாவுக்கு விரோதமாக செயல்படுறீங்க அப்படின்னு கேட்டு கோஷம். ஆளுநருக்கு இது வந்து அவருடைய அந்த அந்த ஈகோ ஹர்ட் ஆகும் இல்லையா, உடனே அவருக்கு ஹர்ட் ஆகிடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இவங்களெல்லாம் பூரா பேரையும் கைது பண்ணணும், அத்தனை பேர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு கொந்தளிச்சிருக்காப்புல. போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் வாங்க சார் இடத்த விட்டு நம்ம முதல்ல நகர்ந்துருவோம் நகர்ந்துருவோன்னுட்டு நகர்த்தி கூப்பிட்டு போயின உடனே இவருக்கு என்னன்னா, இவங்க பத்தியா அவங்க போராடுறாங்க, அவங்கள இது பண்ணாமல் நம்மளை இடத்த விட்டு நகர்த்துறாங்க. அப்புறம் இவரை சேர் போட்டு உட்கார வச்சு ஒவ்வொருத்தனையாக கைது பண்ணி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு அனுப்புவாங்க. ஒரு தள்ளு முள்ளுனா முதல்ல அவரை மூவ் பண்ணுறதுங்கிறது தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருக்க காவல்துறை செய்யக்கூடிய அடிப்படை விஷயமா இருக்கும். இவர் உடனே என்ன பண்ணுறாரு, வந்து காரில் ஏறாமல் அந்த பக்கம் போயிட்டு டீ கடையில் அங்கே போய் டீ கொடுங்கன்னுட்டு டீயை ஒன்று வாங்கிட்டு அங்கேயே ஸ்டூலில் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு நான் நவர மாட்டேன், இவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணணும், இவங்களை கைது பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல உட்காந்து நான் தர்ணா பண்ணுவேன் அப்படின்னு ஆளுநர் அரசுக்கு எதிராக. அதில் வழக்கமாக எதிர்கட்சி தலைவர் சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டு, கேரளாவினுடைய பாஜக தலைவர் சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஆளுநர் பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையை பாருங்க, முதலமைச்சர் தான் இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்காக எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரு? கவர்னர் சொல்றாப்புல. இதெல்லாம் சொல்லி அதற்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தூண்டி விட்டிருக்கிறார், தூண்டி விட்டதை தாண்டி இவங்க போராட்டம் பண்றவங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு காவல்துறைக்கும் உத்தரவிட்டிருக்கிறார் முதலமைச்சர்லாம். எவ்வளவு சீரியஸான விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. கொல்லத்தில் எஸ்எஃப்ஐ தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இது நடந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் அவங்க மிக கடுமையாக, ஏன்னா நீ ஆளுநராக உன் வேலையவே செய்ய மாட்டேங்கிற, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த லெவலுக்கெல்லாம் இறங்கி போறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அவர் திரும்ப பினராயி விஜயன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு இப்போ சொல்லியிருக்கிறாரு, those in position of power would face different type of protest. அதிகாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக பல வகையிலான போராட்டங்கள் நடைபெறத்தான் செய்யும். அதை எதிர்கொள்ள முடியல அப்படின்னா நீங்கள் அதிகாரத்துக்கே போயிருக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் அமைதியாக இருந்து ஆமா சாமி போட்டு சொல்லுங்க எஜமான்னு சொல்லணுமா அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பேசியிருக்கிறார். What is relevant is how they react to such protest. எது சரியானது என்றால், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தங்களை இந்த நாட்டினுடைய ராஜாக்களாக நினைத்துக் கொள்ளுகிறார்களா அல்லது அதற்கு தீர்வு காண்பதற்கு டெமோக்ராட்டிக்காக ஜனநாயக ரீதியில் நடைபெறுகிறார்களா என்பதை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அந்த வகையில் இந்த ஆளுநர் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்றால் தன்னை ஒரு ராஜாவாக கருதி கொண்டிருக்கிறார். Have you ever heard of a person in a position of power getting out of a vehicle to see what action police are going to take against those who black flagged him? இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் எங்கேயாவது இந்த மாதிரி போராட்டம் பண்ணவங்க ஏதாவது ஒரு பிரதமர்ல இருந்து குடியரசுத் தலைவர்ல இருந்து ஒரு ஊராட்சி மன்ற கவுன்சிலராக கூட இருக்கட்டுமே, இவங்க பலரும் பல நேரத்தில் வருவாங்க, அவங்களுக்கு எதிராக போராட்டம் நடக்கும் போவோம். எங்கேயாவது அவங்கள போலீஸ் கைது பண்ணுச்சா இல்லையா, கைது பண்ணுற வரைக்கும் நான் பார்க்க போறேன்னு ரோட்டில் சேரை போட்டு உட்காந்து ஒரு ஆள் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? சுதந்திர இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு கேரக்டரு, வினோதமான கேரக்டர் இருந்திருக்கிறதா என்கிற ரீதியில் அவர் பினராயி விஜயன் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். போலீஸ்க்கு அவங்க கடமையை சரிவர சரியாக செய்ய தெரியும், நீங்கள் அவங்கள போய் என்ன அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து உடனடியாக அத்தனை பேரையும் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறது ஆகாதா அப்படிங்கிற கேள்வியை இது பண்ணியிருக்கிறாரு.
ஏற்கனவே இதில் என்ன அப்படின்னா, இவர் உடனே ஒரு கவர்னருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னுட்டு இவங்க இங்கேருந்து பண்ண உடனே பாஜக கையில் எடுக்கும் இல்லையா, பாஜகவினுடைய ஐடிவிங்க, கோடி மீடியா எல்லாம் கையில் எடுத்து பட பட படன்னு போது கவர்னர் ரோட்டுக்கு வந்துட்டார், கவர்னர் போராடிட்டார், கவர்னர் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்னுட்டு எல்லாம் போன உடனே சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு வீரர்கள் Z+ security இவருக்கு எக்ஸ்டெண்ட் செய்யப்படுகிறது அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகத்திடமிருந்து அவர்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நேற்றைக்கு வந்திருக்கிறது. உடனே ராஜ்பவன், கேரளாவினுடைய ராஜ்பவன் அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய எக்ஸ் வலை பக்கம் ட்விட்டர் இல்லையா, அதில் வந்து போடுறாங்க, நம்முடைய மாண்புமிகு ஆளுநருக்கு பாதுகாப்பு சிஆர்பிஎஃப் வீரர்களை கொண்டு கொடுப்பதற்கு உள்துறை அமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார், அது Z+ ஆக எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு உடனே ஒரு இது. ஏங்க இது நம்ம வேற ஒரு விஷயம், பட் இதில் லிங்க் பண்ணலாமா இல்லையாங்கிறத தனிநபர் சார்ந்தது. இது தமிழ்நாட்டில் சில சம்பவம் நடந்துச்சு. வேலூரில் ஒன்று, அப்புறம் இன்னும் தெற்க ஒன்று, விழுப்புரம்னு நினைக்கிறேன் அந்த பக்கத்தில் ஒன்று. என்ன பண்ணாங்க அப்படின்னா, திடீர்னு பார்த்தா இந்து மக்கள் கட்சி நிர்வாகி அல்லது பாஜக நிர்வாகி, இந்த மாதிரி விஸ்வ இந்து பரிஷத், இந்த மாதிரிலாம் வேறு வேறு ஃப்ரிஞ்சு குரூப்ஸே ஹிந்துத்துவாவில் இருக்கும் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா கொலை செய்ய முயற்சித்தார்கள், வீட்டில் வெடிகுண்டு வீசினார்கள், காருக்கு தீ வைத்து விட்டார்கள் அப்படின்லாம் திடீர் திடீர்னு வரும். என்னன்னு போலீஸ் போய் ஐயோ ஏதோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை விசாரித்து பார்த்து பிடிச்சா, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா கெத்தாக இருக்குன்றதுக்காக அவங்க வீட்டில் அவங்களே வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு தூக்கி வீசுறது, கார் அவங்களே தீ வச்சுக்கிறது, அவங்களே ஆளை வச்சு அவங்கள அடிக்க சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி ஒரு செட் ஆஃப் செக்ஷன் மாட்டியிருக்குது. எதுக்குன்னா போலீஸ் பாதுகாப்பு வரும் அப்படி நமக்கு இருக்குது அப்படின்னா அப்படின்னு சில சம்பவங்கள் நம்ம ஊரில் நடந்திருக்கு. நம்ம இந்த Z+ பாதுகாப்பு கவர்னரோட இதை மேட்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிலருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு கவர்னராக செயல்படுகிறாராங்கிறது தான் உங்களுக்கான ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, டியூட்டிஸ் என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லீகல் சாங்டிட்டி அல்லது சாங்டிட்டிங்கிற வார்த்தை கூட வேண்டாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய லீகல் ப்ரொடெக்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரியான தாவாக்களை கொண்டு வந்து ஒரு சண்டை சேவல்களைப் போல தெருவுக்கு வருவது என்பது நீங்கள் வகிக்கக்கூடிய பதவிக்கு கண்ணியமிக்கது அல்ல அப்படிங்கிறத தான் நம்ம உங்ககிட்டலாம் சொல்லணும். டாக்டர் தமிழிசை அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வேற ஒரு டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, டாக்டர் தமிழிசை பக்கத்து ஸ்டேட்டு சீஃப் மினிஸ்டரை திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் பக்கத்து ஸ்டேட் கவர்னரை திட்டிகிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுநர் RN Ravi அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் மாத்திரம் அவர் மீது விமர்சனங்களை வைப்பதோ அவரை எதிராக கண்டிப்பதோ இந்த வேலைகளை செய்வதில்லை. பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்களும் அவர் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கிறார் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள். கிரண்பேடின்னு ஒரு அம்மையார் இருந்தாங்க. அவங்க கிட்ட அவ்வளவு மல்லு கட்டினார் அந்த மனுஷன். ஆனால் அவங்க ரிட்டையர்ட் ஆகி இல்லை, அவங்க அதுக்கப்புறம் பதவி மாற்றம் செய்து போகிற வரைக்கும் அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தவர் மரியாதைக்குரிய புதுவையினுடைய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள். ஆக்சுவலாக அதில் அது ஒரு நேக்காக ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். ஸோ அப்போ அவர் டாக்டர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் கொடுத்து, ஏன்னா இவர் காந்தியை பற்றி பேசினார்ன்றது அவர் காங்கிரஸ்காரர் தானே, அவர் உடனே ஏதாவது ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக இந்த ஆளுநர் திட்டமிட்டு தொடர்ந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இது பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு என்னென்னா, ஆரிஃப் முகமது கான் ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துட்டாரு. ஏதாவது ஒன்றா நீங்கள் ரோட்டுக்கு வந்து போராடினீங்கன்னா உடனே ஓவர் நைட்டில் பாப்புலர் ஆயிடலாம், கூப்பிடுவாங்க, டிவி டிபேட்லேருந்து எல்லாம் நடக்கும், உங்களை நீங்கள் இப்போ ஃபேமஸ் ஆயிடுவீங்க, ஏஎன்ஐயில் பேசுவாங்க, பிடிஐயில் பேசுவாங்க, மற்ற இங்கிலீஷ் மீடியாலாம் பேசும், உள்ளூர் மீடியா பேசும். கேரளா மீடியாவில் யாராவது பெருசாலாம் அவர் அந்த விஷயத்தை பெரிய லெவலுக்கு இந்த சென்ஸ் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறான்னு தெரிஞ்ச லெவலுக்கு தான் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கங்கிறது தனி. இதை பார்த்துட்டு நாளைக்கு கிண்டியில் ஏதாச்சும் பிரச்சனைனா எதிர்க்க வந்து ஏதாவது ஒரு பக்கம் ஆளுநர் மாளிகை எதிர்க்க இருக்கிற டீ கடையில் இல்லை இந்த பஸ் ஸ்டாண்டில் நம்ம ஆளுநர் உட்காந்து எதுவும் தர்ணா கர்ணா பண்ணுறேன், திமுக அரசு வந்து ஒழிக்கப்பட வேண்டும்னு இறங்கிட்டாருன்னா ரொம்ப மோசமாக போயிடும் அப்படிங்கிறது தான். தமிழிசையை மாட்டி நம்ம அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா கிரண்பேடி ஏற்கனவே ஒரு ஆளுநர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு 200% கச்சிதமாக பொருந்தக்கூடிய அம்மையாராக அவ்வளோ வேலைகளை செஞ்சாங்கங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த சீட்டில் உட்காரும்போது அவங்க செட் பண்ண ஸ்டாண்டர்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை தாண்டி பெரிய லெஜெண்டரியாக தொல்லை கொடுக்கணும்னா முடியாது. ஏன்னா அங்கே உங்கள் கூட்டணி ஆட்சி வேறு நடக்குது. அவர் உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுச்சேரியினுடைய தற்போதைய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் எல்லா திட்டத்தையும் இந்த அம்மா அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவர்னரின் பெயரால்னு ஒரு டைட்டிலார் ஹெட்டாக வச்சுட்டு சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணணும். நம்ம ஊரில் சில திட்டங்களெல்லாம் அதிகாரிகளே அனௌன்ஸ் பண்ணுறாங்க ட்விட்டர்லங்கிற மாதிரிலாம் சில கிரைசிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு வழியாக நம்ம பார்க்கும் பொழுது எலெக்ஷன் நெருங்க நெருங்க கவர்னர்களை வைத்து எதிர்கட்சிகளை காலி செய்வதற்கான வேலையை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் 2024 தேர்தலுக்கு முன்பாக ரொம்ப கவனமாக உங்களுடைய முதற் நிலையில இருந்து ஸ்டேட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய குடைச்சலான ஆளுநர்களையும் எப்படி சவால் அவர்கள் கொடுக்கக்கூடிய சவாலை சமாளிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் இதனுடைய நீட்சி எப்படி இருக்குன்னு. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.